அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ரிபப்ளிக். நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய லீவ்லாம் வரும். இது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்றைக்கி ரிபப்ளிக் டே கொண்டாடுவாங்க. தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா குடியரசு அப்படின்னா ஜனநாயகம், ஜனநாயக நாடு. எது? இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எக்ஸாம் எழுதுங்க. சரி, ரிபப்ளிக் டேனா என்ன, ரிபப்ளிக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலே நாலு லைன் படிக்கும்போது நம்மளுக்கு மிக மிக எளிமையாக புரிய வந்துடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன்னா ரிபப்ளிக்னா என்னன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு ஸ்கூல்ஸில் லீவ் விடுவாங்க, காலேஜில் லீவ் விடுவாங்க, எல்லா இடத்துலையுமே லீவ் விடுவாங்க, கொடி ஏற்றுவாங்க, இந்த விஷயம்லாம் தெரியும். ஆனால் என்னன்றது தான் தெரியாது. ஸோ இப்போ தெரிஞ்சிடும் பாருங்க. குடியரசு என்பது இந்திய நாட்டை ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். நம்மெல்லாம் மக்கள் இல்லையா? இந்த மக்கள் வந்து எலெக்ட் பண்ணி இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறை இருந்துச்சுன்னா அந்த நாட்டிற்கு பெயர் தான் குடியரசு நாடு அப்படின்ற பெயர். அப்படி பார்க்க போனால் நம்மளுடைய நாடும் பார்த்தீங்கன்னா குடியரசு நாடு தான். ஏன்னா நம்ம வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்எல்ஏவாக இருக்கட்டும், சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், ஈவன் பிரசிடெண்ட்டாக கூட இருக்கட்டும், நம்மளால் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. இவங்க இன்டைரக்டாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வந்திருக்கும், what is republic அப்படின்ற கான்செப்டுக்கு. ஸோ நாட்டை ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும், அவ்வளவேதான். அதாவது தேர்தல் மூலமாக ஆட்சியாளர்களை மக்களே தேர்ந்தெடுக்க வேண்டும். தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, இவ்வாறு இருக்கும் நாட்டை டெமோக்ராட்டிக் கண்ட்ரி என்றும் அழைக்கலாம். நம்மளுடைய நாடு என்ன? Democratic country. அதுவும் இல்லாமல் உலகத்துக்கே சொல்லி குத்த நாடு நம்ம நாடு தான். டெமோக்ராட்டிக்னா என்ன அப்படின்றத. அது இல்லாமல் மிகப்பெரிய நாடும் நம்மளது தான். மற்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா மோனார்ச்சி அப்படின்ற ஒரு கான்செப்டை பின்பற்றுவாங்க. அதாவது அதிபர் அப்படி இல்லைன்னா அது பேர் என்னது, ராஜாக்கள் முறை. இப்போ சவுதி அரேபியாலாம் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் முறை தான் இன்னும் ஓடிட்டுருக்கு. வடகொரியா, தென்கொரியா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி மற்றும் அவரது, சாரி இந்த இடத்துல மிஸ்டேக்காக இருக்குது, அவரது மந்திரி சபை, பிரதம மந்திரி பிளஸ் அவருடைய கேபினெட். சரிங்களா? மத்திய மாநில அரசால் தேர்ந்தெடுக்கப்படும் ஜனாதிபதி. இந்த மத்திய அரசையும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க நேரடியாக, மாநில அரசையும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க நேரடியாக. That means டைரக்டா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஜனாதிபதினா என்ன அர்த்தம்னா பெரிய அளவில் ஓட்டு நடக்காது. இதை தேர்ந்தெடுக்க பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஓட்டு போட்டு ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பாங்க.
புரிஞ்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். வாரிசு அரசியல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில். இதை என்னால் நம்ப முடியல. சரி, பரவாயில்ல. ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இந்த வாரிசு அரசியலை நம்ப முடியலன்னு சொன்னால் அவர்களை தேர்ந்தெடுக்கிற வேலையும் நம்ம தானே பண்ணுறோம். ஸோ நம்ம கிட்ட மிஸ்டேக் இருக்குல்ல, அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ வாரிசு அரசியல் இல்லைன்றது தான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம தேர்ந்தெடுத்தால் அதற்கு ரிபப்ளிக் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு, அட்லீஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த வாரிசு அரசியலை ஒழிக்கலாம் இல்லையா? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். இந்தியா முழுமைக்கும் இது செல்லுபடியாகும். அதன் பிறகு பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளோ சார்ட் இருக்குது. டைரக்டாக எலெக்ட் பண்ணுற நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் அளவில் நம்மளுடைய மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அருகாமையில் இருக்கிற மாநிலம் கேரளா, மேலே இருக்கிற மாநிலம் கர்நாடகா, மேலே இருக்கிற மாநிலம் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, இந்த மாதிரி சதர்ன் ரீஜன் அப்படின்ற கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு மாநிலங்கள் மட்டும் எடுத்துக்கிறேன் நான். அதில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்கிறதும் இந்த மாதிரியான நடைமுறையில் தான். அவர்களை எல்லாம் நம்ம எப்படி எலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் எலெக்ஷன்னு பேர். நம்மளா போயிட்டு பூத் பூத் கமிட்டிக்கு பூத் பூத்தில் போயிட்டு ஓட்டை போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ஓகேங்களா? அதே போல் பிரைம் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரா இந்தியா இந்தியா முழுமைக்கும், அவரை தேர்ந்தெடுக்கிறதும் நம்ம தான். இதே போல தான் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு இவரை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த மாதிரி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா அதற்கு பேர் வந்து டைரக்ட் அப்படின்ற பேர். டைரக்டாக யார் யார் எடுக்கிறோம்? சீஃப் மினிஸ்டர் எடுக்கிறோம், அண்ட் then prime minister எடுக்கிறோம். நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்கள். இவங்க ஹெட் ஆஃப் the government, மாநிலங்களுக்கு head of the government chief minister, மத்திய அரசுக்கு head of the government prime minister. ஓகேங்களா? இன்டைரக்டாகவும் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டை பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக எடுக்கிறோம். இவர்களெல்லாம் நம்ம எலெக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, பிரைம் மினிஸ்டரோட கேபினட்டையும் சீஃப் மினிஸ்டரோட கேபினட்டையும் அவர்கள் ஓட்டு போட்டு இதில் ஒரு ஐநூறு பேர், அதில் ஒரு ஐ அஞ்சாயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அந்த ஆறாயிரம் பேரும் சேர்ந்து இல்லை அஞ்சாயிரத்தி ஐநூறு பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் தான் இந்த பிரசிடென்ட். ஏன் இதை வந்து ஜனநாயகத்தில் கொண்டு வராங்க, நம்ம ஓட்டே போடலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களை எலெக்ட் செஞ்சு நம்ம அனுப்புகிறோம், அதனால் இவர்கள் போகிறதும் நம்ம போகிறதாவே கணக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஹெட் ஆஃப் the state, அதாவது இந்தியா முழுமைக்கும் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஹெட் அப்படின்ற மாதிரி இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்ற பெயரையும் இவர் தான் எடுக்கிறாரு. ஒரு நாடு ரிபப்ளிக்கா ரிபப்ளிக் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கணும், ஓன் கவர்மெண்ட் இருக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம் முக்கியமாக இருந்தே ஆகணுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அதன் பின்னிட்டு வரக்கூடிய அனைத்து செயல்களும் சரிவர நடக்கணும். அதாவது மிலிட்ரியாக இருக்கட்டும், மனிட்டரி பாலிசியாக இருக்கட்டும், வேறு எம்ம வேறு என்ன ஒரு விஷயமா இருந்தாலும், வேளாண்மையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், வேற நாட்டை சார்ந்து இருக்கக்கூடாது. அதாவது சாவரின் ஃபங்க்ஷன் அந்த நாட்டுடைய சொந்தமாக இருக்கணும், மற்ற நாடை சார்ந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சார்ந்து இருந்தாலும் இந்த ரிபப்ளிக்ன்ற கான்செப்ட் அடி வாங்கிட்டோன்றதை நினைவில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ஒரு கேஸ் ஸ்டடி பார்த்தா நம்மளுக்கு மிக எளிமையாக புரிய வரும். Kesavananda Bharati versus state of Kerala, அடிக்கடிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கேஸ் தான். இந்த இடத்துல பார்த்தி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு தனியாக ஒரு கேஸ் ஸ்டடி இல்லைன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இது வந்து எப்படின்னா அங்கங்கே டச் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு டாபிக் இது. Kesavananda Bharati versus state of கேரளாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிபப்ளிக்னா என்னன்றதை டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இது அரசியலமைப்பின் ஒரு மிக முக்கியமான அம்சம், அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை கண்டிப்பாக ப்ரோக் பண்ண முடியாதுன்றது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். With the help of Kesavananda Bharati versus state of Kerala. இந்த இடத்துலையும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. சரி, இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல் இந்த ரிபப்ளிக்ன்றது பேசிக் ஸ்ட்ரக்சருக்குள்ளே தான் இருக்குது, பிரியாம்பிள்லையும் இருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. நீங்கள் பிரியாம்பிளையும் உள்ள எழுத்து எழுதணும் நீங்கள் ரிபப்ளிக் கேட்கும்போதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிண்ட்டு தான். சரி, அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த Kesavananda Bharati versus state of Kerala. Basic ஸ்ட்ரக்சரை கரெக்ஷன் பண்ண முடியாது, அந்த பேசிக் ஸ்ட்ரக்சருக்குள்ளே இந்த ரிபப்ளிக் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.